மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் நல்லா இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு, குரு பகவானும் பார்க்கறதுனால வருமானங்கள், அதாவது அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அதெல்லாம் வருவதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக ஏர்னிங் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்குது? பரவாயில்ல, ஒரு பக்கம் சனி பகவான் இருக்கார், இன்னொரு பக்கம் முயற்சி ஸ்தானத்துக்குரிய குரு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறது. எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். இந்த வாரத்தில் மெயினாக நீங்கள் பண்ண வேண்டியது சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எதை லைஃப்பில் முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணுங்கிறத டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. தேவையில்லாத சிந்தனைகள், அன்வான்ட் திங்கிங் எதுவுமே வேண்டாம். அதுலேயும் உங்களுடைய 3ஆம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறது. உறவுகளால் நமக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. இன்னொரு பக்கம் உறவுகள் நமக்கு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்களும் இந்த வாரத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருந்தால் விற்பதற்கான சூழ்நிலைகள். அது இல்லாமல் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க நார்மலாக இந்த வாரம் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக நீங்கள் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லையும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்துக்கு வெளியே வருமானங்கள் இல்லை. குறிப்பாக நீங்கள் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இருக்குது. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்லாமல் இருக்குது. ஜாப் இல்லாமல் இல்லை, வேலையில் பெரிய லெவலில் ப்ராக்ரஸ் இல்லை. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது சுக்கிரன் இருக்கிறது. ஸோ தேவையில்லாத விஷயங்கள் எதுலையும் தள்ளாதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. யாருக்கும் பெருசாக சூரிட்டி கொடுக்கறது, செக்யூரிட்டி கொடுக்கறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். யாருக்கெல்லாம் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் மகாலட்சுமியும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.